செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பல்லாவரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பம்மல் வடக்கு பகுதி கழக அஇஅதிமுக சார்பில் திமுக அரசை கண்டித்து தெருமுனை பிரச்சார கூட்டம் பம்மல் சங்கர் நகர் காந்தி சாலையில் பம்மல் வடக்கு பகுதி கழக செயலாளரும் தாம்பரம் மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் ஜெகநாதன் ஏற்பாட்டில் பம்மல் வடக்கு பகுதி கழக இலக்கிய அணி தலைவர் சக்கரவர்த்தி தலைமையில் நடைபெற்றது. இதில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட கழக செயலாளர் சிட்லப்பாக்கம் ச. ராஜேந்திரன், பல்லாவரம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ப. தன்சிங், தலைமை கழக பேச்சாளர் ராஜகோபால் ஆகியோர் கலந்து கொண்டு திமுக அரசின் செயல்படாத திட்டங்களை குறித்து கண்டன உரையாற்றினர். நிகழ்ச்சியில் முன்னாள் நகர மன்ற தலைவரும் அனகை பகுதி கழக செயலாளர் அனகை வேலாயுதம், பம்மல் வடக்கு பகுதி கழக அவைத்தலைவர் தண்டபாணி, பம்மல் நகர அம்மா பேரவை முன்னாள் செயலாளர் முகுந்தன், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க அவைத்தலைவர் சரவணன் ராஜ், குரோம்பேட்டை பகுதி கழக செயலாளர் சதீஷ்குமார், ஹஸ்தினாபுரம் பகுதி செயலாளர் அருணாச்சலம் மற்றும் கழக நிர்வாகிகள், பகுதி வாழ் பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கூட்டத்தின் முடிவில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன.
மக்கள் கண்ணில் குத்துன, அடுத்த கட்சி கத்துல க- கன்னத்துல குத்துன, இதே கத்தி எடுத்து இன்னொன்னு கொடுங்க, இன்னொன்னு கொடுத்துருங்க. வாங்கம்மா, அப்படியே இருங்கம்மா, பொறுமையா இருங்க. டோக்கன் இந்த இந்த அம்மா கண்பதான் இருப்பா இருப்பா, பொறுமையா பொறுமையா, அர்ஜென்ட் முண்டி அடிக்க கூடாது. வாங்க அம்மா, இப்படி போங்கம்மா, வாங்கினவங்க இப்படி போங்க.